ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம புளி சாதம் தான் செய்ய போகிறோம். Welcome to SHALU'S KITCHEN. புளி சாதத்துக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு லெமன் சைஸில் புளியை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுருங்க. இதுக்கு தேவையான ஒரு பவுடர் அரைச்சிக்கலாம். வாணல் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக தனியா, கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய். நான் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், நீங்கள் காரமான மிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வறுத்துக்கோங்க. பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போது இதை ஒரு தனியாக ஒரு தட்டில் ஆற வச்சுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக எள்ளு சேர்த்து வறுத்துக்கோங்க. அதையும் மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். புளியை கரைச்சிக்கலாம். வாணல் வச்சுக்கோங்க. இதில் சுத்தமான நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். இதை நான் ஸ்டோர் பண்ண போகிறேன், கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. புளி தண்ணி நல்லா திக்காக வரணும். இப்போ அரைச்சி வச்சுருந்த பவுட்ரு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போது சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக புளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு வாணல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகணும். அது கூடவே கொஞ்சமாக மல்லாட்டை பயிர் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு இதை சாதத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான புளி சாதம் உங்களுக்கு தயாராகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.